Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த அழகான இந்த கல்லாங்கா விளையாடுற மாதிரி ஒரு பைரட் இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து ஸ்மூதண்ட் பைரட். இது பாருங்க, அந்த பைரட் எப்பவுமே சொர சொரன்னு இருக்கும்ல, அதுதான் ஒரிஜினல் ஸ்டோன். அதுக்கப்புறம் அதை ஸ்மூத் பண்ணுவாங்க, அதாவது நல்லா தேய்ச்சி பாலிஷ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம சின்ன வயசுல இப்படி ஏதோ அது பேர் கல்லாங்கா தான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த பைரட் டம்பிள் ஸ்டோன்ஸ் அழகழகாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. இந்த பைரட்டே ஹெவியாக இருக்கும். இந்த பைரட் டம்பிள் ஸ்டோன் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒன்று these are பைரட்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பைரட்டு தான் முதன்மைன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். பைரட்டை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய பேர் பைரட் பிரேஸ்லெட்ஸ் வாங்கியிருக்கீங்க, பெண்டன்ட் வாங்கியிருக்கீங்க, மோதிரம் வாங்கியிருக்கீங்க. நல்ல பண வரவு கொடுக்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை கொண்டது இந்த பைரட். அப்போது இந்த பைரட் டம்பிள் ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, இப்போ நம்ம வீட்டில் வந்து செலினேட் பிளேட் இருந்ததுனாலோ இல்லை செலினேட் பவுடர் நீங்கள் வாங்கியிருந்தீங்களா இல்லை வச்சுருந்தீங்கனாலோ என்ன பண்ணுங்க, அதை அப்படியே தூவிட்டு இந்த டம்பிள் ஸ்டோனை அப்படியே வச்சுட்டாலே போதும். நல்லா அது பாட்டுன்னு செலினேட் என்ன பண்ணும், செலினேட் பிளேட்டு இல்லை செலினேட் பவுடரு அது என்ன பண்ணுன்னா சார்ஜ் பண்ணும். எப்படின்னா அந்த பவர் இறங்காத படிக்க எப்படி நம்ம ஃபோன் சார்ஜ் பண்ணுறோமோ சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி செலினேட் பிளேட்டில் இதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலை பார்த்துட்டே இருங்க. அப்போது இது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பைரட்டு பணம், அப்போ ஆட்டோமேட்டிக்காக பணத்துக்கு சார்ஜ் போய்கிட்டே இருக்கும். அப்போது உங்களுக்கு இன்கம் நிறைய வந்துட்டே இருக்கும். ஸோ பைரட் டம்பிள் ஸ்டோன் இல்லாட்டி நீங்கள் வந்து நல்லா பவர் பண்ணிட்டு இல்லை கையில் வச்சு நிறைய பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போகிற இடத்துலலாம் நிறைய அபண்டன்ஸ், நிறைய பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லை சும்மா பர்ஸில் போட்டு வச்சுக்கிட்டாலும் போதும். மணி இருக்கிற டப்பாலேயோ நீங்கள் கேஷ் எந்த லாக்கரில் வைக்கிறீங்களோ அங்கே வச்சுட்டு அப்போ இது அப்படியே பணத்தை வந்து ஆக்கர்ஷணம் பண்ணி கொடுக்கும், அப்படியே ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு கல் பைரட். ஸோ இந்த பைரட் டம்பிள் ஸ்டோன் வந்து அத்தனை இப்போ மெடிடேட் பண்ணும்போது கூட நீங்கள் பணத்தை நினச்சி அது பணம் மணி ரேக்கி நீங்கள் எடுத்திருந்தீங்களா இல்லை மணிக்கான ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணுறீங்கன்னா கூட கையில் இப்படி வச்சுட்டு நீங்கள் அதுக்கான மந்திரங்களோ ஏதாவது சொல்லலாம். நான் நிறைய இல்லை மகாலட்சுமி மந்திரம்லாம் சொல்லியிருக்கோம், அதுலேயும் சொல்லலாம். இல்லை இந்த பைரட்டை கொண்டு போய் நீங்கள் மகாலட்சுமி இடத்துல அப்படி வச்சுட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் செலினேட் பிளேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பைரட் ஸ்டோனை வச்சுட்டு அதில் ஒரு ₹1 காசோ இல்லை ₹1 ஒரு 10 ரூபாய் நோட்டோ, அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை 2 லவங்கத்தை வச்சுட்டு கூட இப்படி வச்சிடலாம். இல்லை கொஞ்சம் அரிசி போட்டு ஒரு ஒரு சும்மா இத்தினூண்டு அரிசி போட்டு அதில் வைக்கலாம். அரிசி போட்டுட்டு ஒரு காயினை வச்சு அதுலேயே அந்த பைரேட்டை வைக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். அது சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப பைரேட் மாதிரி ஒரு ரொம்ப நல்ல விஷயம் இருக்கவே இருக்காது பணத்திற்கு. அப்போது ஒன்று இதை வந்து நீங்கள் நிறைய பேர் நான் இங்கே வர்றவங்களுக்கு என்ன சொல்வேன்னா, இங்கே ஆஃபீஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் பைரேட் ஸ்டோன் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு பேப்பர் வெயிட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த எனர்ஜி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும், நம்மளுக்கு பணம் நிறைய வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இதை டேபிள், ஆஃபீஸ் டேபிள்லேயோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல கல்லா பெட்டி பக்கத்தில் அந்த மாதிரிலாம் சும்மா இதுக்கடியில் ஒரு பில்லை வைக்கிறது அந்த மாதிரிலாம் வைப்பாங்கல்ல, அந்த பேப்பர் வெயிட்டெல்லாம் வச்சு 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 பணத்தை ஈர்த்து கொடுக்குற மாதிரி நீங்கள் வச்சுட்டே இருக்கலாம். இல்லை ஒரு செல்லுலேட் பிளேட் வச்சு அதுக்கு மேலே இதை வச்சுட்டிங்கன்னா கூட உங்கள் ஆஃபீஸ் இதில் இல்லை நீங்கள் கடை வச்சுருந்தீங்கன்னா அந்த அது மேலே இப்படி அதுக்கு பார்க்குற மாதிரி பணம் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வச்சுட்டிங்கனாலே போதும். சார்ஜுக்கு சார்ஜ் ஆகிடும், பணத்துக்கு பணமும் வந்துடும்.